கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் யாவரையும் இயேசு கிறிஸ்துவின் இனிதான நாமத்தினாலே வாழ்த்தி வரவேற்கிறேன். தேவனுடைய வார்த்தை சொல்லுகிறது, சத்தியத்தையும் அறிவீர்கள், சத்தியம் உங்களை விடுதலையாக்கும் என்று சொல்லுகிறது. இன்றைய சிந்தனைக்கு எடுத்துக்கொண்ட வேத வசனம் மத்தேயு ஒன்பதாவது அதிகாரம் இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு, இருபத்தி ஐந்து.
இயேசுவானவர் தலைவனுடைய வீட்டிலே வந்து தாரை ஊதுகிறவர்களையும் இறைகிற ஜனங்களையும் கண்டு, விலகுங்கள், இந்த சிறு பெண் மரிக்கவில்லை, நித்திரையாயிருக்கிறாள் என்றார். அதற்காக அவரை பார்த்து நகைத்தார்கள். ஜனங்கள் வெளியே துரத்தப்பட்ட பின்பு அவர் உள்ளே பிரவேசித்து அந்த சிறு பெண்ணின் கையை பிடித்தார். உடனே அவள் எழுந்திருந்தாள்.
விலகுங்கள், இந்த சிறு பெண் என்ன செய்யல, மரிக்கவில்லை. அவர் அங்க பொய் பேசுறாரா உண்மையை பேசுறாரா? அங்க சிறு பெண் என்ன செஞ்சிட்டா? மரிச்சு போயிட்டா. சுத்தி இருக்கிறவங்களுக்கெல்லாம் அவர் பேசுறதை பார்க்க எப்படி இருக்கும்? பொய்யாக தெரியும், பைத்தியக்காரத்தனமாக தெரியும். அதனாலதான் நகைத்தார்கள்னு போடப்பட்டிருக்கு. எல்லாரும் என்ன செஞ்சாங்களா? சிரிச்சாங்களா? அவங்க சிரிப்பாங்க, நம்ம சொன்னா எல்லாரும் சிரிப்பாங்க, நம்ம சொன்னா அதை ஏற்றுக்கொள்ள மாட்டாங்க அப்படின்னு அவர் நினைச்சிருந்தாருன்னா அதை பேசியிருப்பாரா? அப்படின்னா அவர் என்ன செய்றார் தெரியுமா? சுற்றிலும் உள்ள யாரையும் அவர் என்ன செய்யல, பார்க்கவே இல்லை. இது ரெண்டாவது விஷயம். நாம என்ன நினைக்கிறோம்? இவங்க என்ன நினைப்பாங்க இதை சொன்னா? நம்மளை பைத்தியக்காரத்தனம்னு சொல்ல மாட்டாங்களா? இவங்க என்னைய கிண்டல் பண்ண மாட்டாங்களா? இவங்க என்னைய ஏற்றுக்கொள்ள மாட்டாங்களே? இப்படி ஒரு கூட்டத்துக்குள்ள இருந்து நீங்க ஜீவனை என்ன செய்ய முடியாது, பேச முடியாது. அவர்களை வெளியே துரத்தி விட்டாராம். நான் சத்தியத்தை கேட்கிறேனே, நான் சத்தியத்தை பேசுறேனே, நான் ஏன் இன்னும் சுகத்தை பார்க்கல, நான் ஏன் இன்னும் விடுதலையே பார்க்கல, நான் மட்டும் ஏன் பார்க்கல அப்படின்னா நீங்க துரத்தி விடுகிற காரியங்கள் இருக்கு உங்ககிட்ட. நகைக்கிற கூட்டத்தோட என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? உட்கார்ந்துருக்கிறோம். அழுகிற கூட்டத்தோட என்ன செஞ்சிருக்கிறோம்? உட்கார்ந்துருக்கிறோம். இதெல்லாம் துரத்துனாதான் மரித்த இடம் என்ன செய்யும்? உயிர்ப்பிக்கப்படும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஏன்னா அவர் பிரச்சனையின்படியே அவர் என்ன செய்ய மாட்டார், பார்க்க மாட்டார். தனது வல்லமையின்படி பார்ப்பார். சர்வமும் அவர் மூலமாகவும் அவரை கொண்டும் அவருக்காகவும் படைக்கப்பட்டது. அவர் மூலமாக மாத்திரம்தான் சர்வ உலகமும் என்ன செய்யப்பட்டிருக்கு, படைக்கப்பட்டிருக்கு. எபிரேயர்ல சொல்லப்பட்டிருக்கு, உலகங்கள் அவருடைய வார்த்தையினால் என்ன செஞ்சுதா உண்டானது.
உண்டானதை எல்லாம் தினம் தினம் அவர் வார்த்தையை பேசிக்கிட்டே இருக்கணும்னு அவசியம் இல்லை. இப்பொழுது வரைக்கும் அந்த வல்லமை அந்த பூமி உருண்டை என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கு? தாங்கிக்கிட்டு இருக்கு. அது எந்த அஸ்திவாரத்தின் மேல நிக்குது? அவருடைய வார்த்தை என்ற அஸ்திவாரத்தின் மேல். இப்ப வரைக்கும் அதை பராமரிச்சுக்கிட்டு இருக்கு, அதை தாங்கிக்கிட்டு இருக்கு, அதை தற்காத்து கொண்டிருக்கு, அதை செயல்படுத்தி கொண்டிருக்கிறது. தன்னுடைய வல்லமையின் மூலமாக மாத்திரமே அவர் ஒவ்வொன்றையும் என்ன செய்கிறார்? பார்க்கிறார். அவருடைய வல்லமை எல்லை இல்லாதது, அவருடைய அன்பு அளவில்லாதது, அவருடைய கிருபை பெரியது, அவருடைய இரக்கம் மகா பெரியது. வசனம் சொல்லுது, அவர் இரக்கத்தில் ஐஸ்வர்யவான். இப்பேற்பட்ட தெய்வத்தை நம்முடைய தகப்பனாக என்ன செஞ்சிருக்கிறோம்? பெற்றிருக்கிறோம். அதனாலதான் நாம் பாக்கியவான்கள் என்று வேதம் என்ன செய்து சொல்லுது. ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. ஜீவனை பேசுறது நீதிமொழிகள் பதினெட்டுல சொல்லப்பட்டிருக்கு, மரணமும் ஜீவனும் நம் நாவின் அதிகாரத்தில். பக்கத்துல உள்ளவங்க நாக்கின் அதிகாரத்துல இல்லை. உங்களுக்கு பதில் இன்னொருவர் ஜீவனை என்ன செய்ய முடியாது? பேச முடியாது. நாம் தான் நம்ம வாழ்க்கையில ஜீவனை என்ன செய்யணும்? பேச வேண்டும். இந்த ஜீவனை பேசுறது அப்படிங்கிறது அவருடைய வார்த்தையை பேசுறது. அந்த பிரச்சனைக்கு மத்தியில அந்த வார்த்தை என்னை குறித்து என்ன சொல்லுகிறது, சூழ்நிலைகளை குறித்து என்ன சொல்லுகிறது, தேவனை குறித்து அந்த வார்த்தை என்ன சொல்லுகிறது. இதை நீங்க பேசுறதுக்கு பேர் தான் என்னது? ஜீவனை பேசுதல். ஜீவனை பேசுறது மாத்திரம் இல்லை. அந்த பொண்ணு மரிச்சு போயிட்டா, தார ஊதுறாங்க, அழுகிற ஜனங்கள் இருக்கிறாங்க. இது உண்மை, இது பொய்யெல்லாம் கிடையாது, உண்மை, ஒரு யதார்த்தம். இறந்த வீட்டில் அப்படிதான் என்ன செய்யும்? இருக்கும். ஆனா இந்த உண்மையை, இந்த யதார்த்தத்தை அவர் கண்டிக்கிறார். நான் சொல்ல வர்றது புரியுதா? இந்த உண்மையை, இந்த யதார்த்தத்தை, உலக அனுபவத்தை அவர் என்ன செய்கிறாரா? கண்டிக்கிறார். விலகுங்கள். அப்போ நம்முடைய வாழ்க்கையில நம்ம சூழ்நிலைகள்ல நீங்க நின்று கொண்டிருக்கிற இடம் உண்மைதான், அது நிஜம். அந்த தார தப்பட்ட சத்தம்லாம் நமக்கு என்ன செய்யும்? கேட்கும்.
நம்ம உணர்வுகள் உலக அனுபவத்தை தான் அது என்ன செய்யும்? சொல்லும். டாக்டர் ரிப்போர்ட்டை தான் அது என்ன செய்யும்? சொல்லும். நம்முடைய சிந்தனை நம்ம சுகத்தை பெற்றவர்கள்னு என்ன செய்யாது? சொல்லாது. நம்முடைய சிந்தனை நாம் நீதிமான்னு என்ன செய்யாது? சொல்லாது. நம்முடைய சிந்தனை நம்ம பாவங்களற கழுவப்பட்டிருக்கிறோங்கிறத என்ன செய்யாது? சொல்லாது. நம்முடைய சூழ்நிலை நம்ம ஜெயிச்சிட்டோன்னு என்ன செய்யாது? சொல்லாது. நம்முடைய உணர்வுகள் நம்ம தேவனோட பிள்ளையா இருக்கிறோம், தேவன் என் சார்பில் செயல்பட்டுக்கிட்டு இருக்கிறாருன்னு என்ன செய்யாது? சொல்லாது. நாம தான் அந்த கூட்டத்தை என்ன செய்யணும்? விலகுங்கள், விலகுங்கள்னு சொல்றதும் ஜீவனை பேசுகிறது. யதார்த்தத்தை அப்புறப்படுத்துறதும் என்னதுதான்? ஜீவனை பேசுகிறது. உண்மையை மறுக்கிறதும் ஜீவனை பேசுறது. நிறைய பேர் என்கிட்ட கேட்பாங்க, ரிப்போர்ட் இப்படி சொல்லுது, சூழ்நிலை இப்படி சொல்லுது, இவங்கெல்லாம் மாறினாதான் இது நடக்கும், இந்த வார்த்தையை நான் கேட்டா எனக்கு சரியாயிருமா, இதை நான் சொன்னா சரியாயிருமா? இதுதான் நம்முடைய பங்கு. அங்க செயல்படுறது யாரோட வல்லமை? தேவனுடைய வல்லமை. அது யதார்த்தம்தான், அது உண்மைதான். பொய் சொல்ல சொல்லி சத்தியம் சொல்லல, பொய் சொல்ல சொல்லி நானும் சொல்லல. அந்த குறைவுகள், அந்த கட்டுகள், சாத்தானுடைய அடிமைத்தனங்கள் நம்முடைய வாழ்க்கையில இருக்கிறதற்கு அனுமதி கிடையாது. அந்த உரிமையை அவர் பேச சொல்லுகிறார். விசுவாசியாக உங்கள் அதிகாரத்தை அவர் பேச சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்து என்ன செய்து முடித்தாரோ அந்த செயலை அவர் சொல்ல சொல்லுகிறார். ஏன்னா அதெல்லாம் ஆவிக்குரிய உலகில் செய்து முடிக்கப்பட்டாயிற்று. அது வெளிப்படணும்னா உங்க விசுவாசம் நிறைந்த வார்த்தைகள் தேவை. விசுவாசம் நிறைந்த வார்த்தைகள் இல்லாமல் ஆவியானவரால் அந்த இடத்துல என்ன செய்ய முடியாது? செயல்பட முடியாது. நீங்க வேதத்துல எந்த பகுதியினாலும் எடுத்து பாருங்க, தேவனுடைய வல்லமை வெளிப்படுவதற்கு ஒருவருடைய விசுவாசம் நிறைந்த வார்த்தைகள் அங்கு தேவை. அப்படி இல்லாம தேவன் அந்த இடத்துல செயல்பட்டிருக்க மாட்டார். அதனாலதான் இயேசு கிறிஸ்து பூமியில இருக்கும்போது சுகத்தையும் விடுதலையையும் தேடி வந்த மக்கள் கிட்ட அவர் ஒரே ஒரு வார்த்தை தான் கேட்பார், நீ விசுவாசிக்கிறாயா? எனக்கு இதை செய்ய முடியும்னு சொல்லி நீ நம்புகிறாயா? எனக்கு அந்த வல்லமை உண்டு நீ நம்புகிறாயா? நீ விசுவாசித்தால் தேவனுடைய வல்லமையை காண்பாய். விசுவாசிக்கிறவனுக்கு எல்லாம் கூடும்.
பொய் சொல்ல சொல்லி சத்தியம் என்ன செய்யல? சொல்லல. நீங்க ஜீவனை பேசுகிறது பொய் ஆகாது. அந்த குறைவுகளும் அந்த கட்டுகளும் சாத்தானுடைய அடிமைத்தனங்களும் அந்த விளைவுகளும் நம்ம கிட்ட இருக்கிறதுக்கு என்ன கிடையாது? அதிகாரம் கிடையாது. உங்களுடைய உரிமையை நீங்க பேசுறீங்க. இது இருப்பதற்கான அதிகாரத்தை நீங்க மறுக்கிறீங்க. உங்களுக்கு சொந்தமான இடத்துல ஒருத்தங்க ஒரு வீடு கட்டுறாங்க, பட்டா உங்க பேர்ல இருக்குது. உங்க கண் அங்க வீடு கட்டிருக்கிறத என்ன செய்யுது? பாக்குது. அவங்க அதை காலி பண்ண என்ன செய்யறாங்க? மறுக்கிறாங்க. இது என்னோட இடம் அப்படின்னு சொல்லி சொல்றது பொய்யாகுமா? இல்லை. உங்க கையில என்ன இருக்கு? பட்டா இருக்கு. அந்த பட்டா யார் பேர்ல இருக்கு? உங்க பேர்ல இருக்குது. இது ஏன் இடம் அப்படின்னு சொல்றது அவர் அங்க இருக்கிறதற்கான அதிகாரத்தை, அனுமதியை மறுக்கிறது. இது என்னோட உரிமைன்னு சொல்லி நீங்க அங்க என்ன செய்றீங்க? சொல்றீங்க. அதுதான் சத்தியமும். நீங்க ஜீவனை பேசுவது ஒரு நாளும் பொய் ஆகாது, அது வீணாகாது. அது உங்களை முதல்ல சரி செஞ்சு ரெண்டாவது உங்க சூழ்நிலைகள் அது என்ன செய்யும்? சரி செய்யும். விலகுங்கள். ஏன் அந்த தார தப்பட்ட சத்தத்தோட, அந்த அழுகிற சத்தத்தோட நகைத்த கூட்டத்திற்கு முன்னால் ஏன் இயேசு கிறிஸ்து அந்த பெண்ணை எழுப்பவில்லை? ஏன்னா அந்த அவிசுவாசம் அவர் செயல்படுறதை என்ன செய்யும்? தடுக்கும். நம்ம தேவன் சர்வ வல்லமை உள்ளவர் அப்படிங்கிறத நம்ம நம்புறோம். அவர் எப்படி செயல்படுவாருங்கிறத நம்ம என்ன செய்யறதில்ல? நம்புறதில்ல. கரண்ட் இருக்கு, மரக்கட்டையில அந்த கரண்ட் அது கடத்துமா? அந்த கரண்ட் கடத்துற ஒயர் எப்படி இருக்கும்? காப்பர்ல இருக்கும். ஏன் அது மரக்கட்டையில போட மாட்டேங்கிறாங்க? மின்சாரத்தை மரக்கட்டை என்ன செய்யாது? கடத்தாது. ஏன் கடத்தாது? மரக்கட்டையோட இயல்பு என்னது? கடத்தாது. அதுபோல விசுவாசம் மாத்திரமே தேவனுடைய வல்லமை என்ன செய்யும்? வெளிப்படுத்தும். அவிசுவாசங்கிறது ஒரு மரக்கட்டை போன்றது, அது அவருடைய வல்லமை என்ன செய்யும்? தடுக்கும். அவிசுவாசம் இருந்தாலும் அவர் செயல்படுவார் அப்படின்னு சொன்னா இந்நேரத்துக்கு உலகம் முழுவதுமே ரட்சிப்பை என்ன செஞ்சிருக்கணும்? பெற்றிருக்கணும். ஏன்னா அவர் ஒருத்தர் கூட அழிந்து போகக்கூடாதுன்னு சொல்லி தான் அந்த ரட்சிப்பை அவர் என்ன செஞ்சிருக்கிறாரு? கொடுத்திருக்கிறார். அவருடைய சித்தம் ஒருவர் கூட அழிந்து போகக்கூடாது. நீங்கெல்லாம் வாங்க, யாரெல்லாம் ஏற்றுக்கிறீங்களோ உங்களை பரலோகத்துக்கு கொண்டு வரேன், மீதியெல்லாம் நரகத்துக்கு போங்கன்னு அவர் என்ன செய்யல? சொல்லல. அவருடைய சித்தம் அது அல்ல, ஒருவர் கூட அழிந்து போகக்கூடாது. அதற்காக நீடிய பொறுமையுள்ளவராக அவர் என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறார்? காத்து கொண்டிருக்கிறார்.
அது நடந்துதா? எல்லாரும் ரட்சிப்பை பெற்றுக்கிட்டாங்களா? ஏன் பெற்றுக்கொள்ளல? அவரை விசுவாசிக்கிறவர்கள் என்ன செஞ்சுக்கிறாங்க? பெற்றுக்கொள்றாங்க. விசுவாசிக்காதவங்க என்ன செய்யல? பெற்றுக்கொள்ளல. அப்போ பெற்றுக்கொள்றது யார் கையில இருக்கு? நம்ம கையில தான் இருக்குது. ஏன்னா அந்த விசுவாசம் அதை என்ன செய்யும்? பெற்றுக்கொள்ள வழிவிடும். அதுதான் தேவன் செயல்படுகிற வழி. அதுதான். எப்படி ஒரு மரக்கட்டை மின்சாரத்தை கடத்தாதோ அவிசுவாசம் அவருடைய வல்லமை என்ன செய்யும்? தடுக்கும். இதை நம்ம ஏற்றுக்கொள்ள தான் செய்யணும். அப்படி இல்லாட்டி நம்ம சரி செய்ய வேண்டிய இடத்தை என்ன செய்ய மாட்டோம்? சரி செய்ய மாட்டோம். அவர் மேல முழு பழியையும் என்ன செஞ்சிருவோம்? போட்டுருவோம். அவருக்கு சித்தம் இல்லை, எனக்கு தரல, அவர் சித்தம் இருக்கும்போது எனக்கு தரட்டும். இதை தான் காலங்காலமா என்ன செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம்? சொல்லிக்கிட்டு இருக்கிறோம். அவர் எனக்கு சித்தம் உண்டு, சுத்தமாகன்னு எப்பவோ அந்த மீட்பை என்ன செஞ்சிட்டாரு? கொடுத்துட்டார். நம்முடைய பங்கு அதை அறிந்து கொண்டு போய் என்ன செய்யணும்? எடுத்துக்கொள்ள வேண்டும். ஹல்லேலூயா, பிரைஸ் the Lord. பரிசுத்த ஆவியானவர் தாமே தேவ வார்த்தையோடு கூட உங்கள் யாவரோடும் இடைப்பட்டார் என்பதை விசுவாசிக்கிறேன். தேவ வார்த்தையில் சொல்லப்பட்ட சத்தியத்தின்படி சிந்திக்க, செயல்பட இன்று நாம் தீர்மானம் எடுப்போம். தேவனுடைய கிருபையும் சமாதானமும் உங்கள் அனைவரோடும் கூட என்றைக்கும் இருப்பதாக. ஆமேன்.